வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நாம் திருமுருகாற்றுப்படை விளக்கத்தை பற்றி கண்டு வருகிறோம். திருப்பரங்குன்றம், திருச்சீரலைவாய் முருகன் இவைகளை பார்த்தோம். இப்பொழுது நாம் பார்க்க போவது திரு ஆவினன்குடி. இதோ நக்கீரர் நம்மை திரு ஆவினன்குடிக்கு அழைத்து செல்கிறார். அவரோடு போனால் நாம் ஆகாயத்தில் பறக்கலாம், பூமியிலே ஓடலாம், மனிதர்களுடைய இயல்புகளை ஞான திருஷ்டியால் கண்டு கொள்ளலாம், தெய்வங்களை கண்டு அடையாளம் தெரிந்து கொள்ளலாம். இதென்ன இவ்வளவு பெரிய கூட்டம்? ஆவினன்குடிக்கு நாம் வந்து விட்டோம். இங்குள்ள முருகனை தரிசிப்பதற்காகத்தான் இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்கிறது. நக்கீரர் நமக்கு அவர்களை ஒவ்வொருவராக காட்டுகிறார். முன் புகும் முனிவர். இதோ இந்த கூட்டத்தை பாருங்கள், இவர்களை பாருங்கள், பார்த்தாலே கையை குவித்து கும்பிட வேண்டும் என்று தோன்றுகிறது அல்லவா? தவமே உருவாகிய முனி புங்கவர்கள். இந்த பெரும் கூட்டத்துக்கு இவர்களே தலைவர்களாக தோன்றுகிறார்கள். இவர்களின் இடையிலே தவக்கோலத்துக்கு அடையாளமாகிய மர உரி இருக்கிறது. சற்றே இவர்கள் திருமுடியை பார்க்கலாம் வாருங்கள். ஆ, இவர்களுக்கு எவ்வளவு வயசாயிற்றோ தெரியவில்லையே. முடி முழுவதும் தும்பை பூவாக வெளுத்திருக்கிறது. அதை நன்றாக உச்சியில் முடிந்திருக்கிறார்கள். வலம்புரி சங்கை போல அந்த முடி உருவத்தாலும் நிறத்தாலும் தோன்றுகிறது. சீரை தை ஈய உடுக்கையர் சீரொடு வலம்புரி புரையும் வால் நரை முடியினர் என்று நக்கீரர் எவ்வளவு அழகாக விவரித்திருக்கிறார். மரவுரியை உடையாக அணிந்தவர் அழகோடு வலம்புரி சங்கை ஒத்த வெண்மையான நரைமுடியை உடையோர் என்று கூறுகிறார். சிறை என்றால் என்ன? மரவுரி. தை ஈய என்றால் அணிந்திருக்கிற உடுக்கை உடை, வால் நரை வெண்மையான நரை. இவர்களுடைய திருமேனியில் புஷ்டி இல்லை, ஆனால் ஒரு தேசம் இருக்கிறது, அதாவது ஒரு ஒளி இருக்கிறது. மாசு என்பது சிறிதும் இல்லாத தூய திருமேனி. பளபளப்புக்கு காரணம் தசைப்பிடிப்பா? இல்லவே இல்லை. இவர்கள் தம் மேலே மான் தோலை போட்டுக்கொண்டிருக்கிறார்கள். மார்பை பாருங்கள், கொஞ்சமாவது தசை தெரிகிறதா? எலும்புகளே மேலே தோன்றுகின்றன. அவற்றை எண்ணிக்கூட பார்க்கலாம் போல் இருக்கிறது. உடம்பு இளைத்தும் ஒளி இளைக்காமலும் பெருகி இருக்கிறது. மரசு அறை இமைக்கும் உறவினர் மானின் உரிவை தைஇய ஊன்கெடு மார்பின் என்பு எழுந்து இயங்கும் யாக்கையர் என்று நக்கீரர் கூறுகிறார். மாசு இல்லாமல் விளங்கும் திருமேனியை உடையோர் மான் தோலை போர்த்த தசை கெட்ட மார்பில் எலும்புகள் மேலே தோன்றி அசையும் உடம்பை உடையோர்.
இமைக்கும் என்றால் விளங்கும், உரிவை என்றால் தோல். இவர்கள் ஏன் இப்படி இளைத்திருக்கிறார்கள்? இந்த உடம்பு சோற்றால் எடுத்த சுவர் என்று நமக்கு தெரியும். சோறு குறைந்தால் இது மெலியும். இவர்களும் உணவு இல்லாமல் இளைத்து போயிருக்கிறார்கள். ஆம், உணவு இல்லாமல் தான் இப்படி ஆகியிருக்கிறார்கள். ஆனால் ஏழைகள் அல்ல, தாமே வலிந்து உணவை உண்ணாமல் விரதம் இருப்பவர்கள். அடிக்கடி சேர்ந்தாற்போல் பட்டினி கிடந்து தவம் புரிபவர்கள். உண்ணாது நோற்பார் பெரியர் என்று திருவள்ளுவர் சொல்லவில்லையா? அதை போல் அவர்கள் இருக்கிறார்கள். நமக்குத்தான் ஒருவேளை காப்பி இல்லாவிட்டாலும் ஒன்றும் ஓடுவதே இல்லை. இவர்கள் உணவு கிடைக்காமல் இப்படி இல்லை. உண்ண வேண்டுமானால் ஆயிரம் பே சுவையுள்ள உணவை தரச்சித்தமாக இருக்கிறார்கள். ஆனாலும் இவர்கள் தாமாகவே உணவை உண்ணுவதில்லை. தாம் செய்யும் தவத்துக்கு அது இடையூறாக இருக்கிறது என்று விரதம் இருக்கிறார்கள். காமமும் தாமத குணமும் உணவினால் மிகுதலால் இந்த விரதத்தை மேற்கொள்ளுகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பல பல காரியங்களை செய்கிறோம். ஒவ்வொருவரும் தமக்கு அமைந்த வாழ்க்கை வகைக்கு ஏற்ப காலை முதல் இரவு வரையில் பல பல செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். யாவரும் எது செய்தாலும் செய்யாவிட்டாலும் தவறாமல் செய்கின்றவை இரண்டு. ஒன்று ஊன், மற்றொன்று உறக்கம். யோசிக்கும் வேளையில் பசி தீர உண்பதும் உறங்குவதுமாக முடியும் என்பர் தாயுமானவர். இந்த வாழ்க்கை இன்னும் தேருக்கு பல அங்கங்கள் இருந்தாலும் இதன் முன் சக்கரங்கள் இந்த இரண்டும். இது எங்கெங்கோ செல்கிறது, சாமாறே விரைகிறது. இதனை மாற்றி ஆமாறு செல்ல தூண்ட வேண்டும். தேரின் போக்கை மாற்ற வேண்டுமானால் தேர் முழுவதையும் திருப்ப இயலாது. அதன் முன் சக்கரங்களில் முட்டுக்கட்டை போட்டுத்தான் திருப்ப வேண்டும். வாழ்க்கை தேரை திருப்புவதற்கும் அதன் முன் சக்கரங்களாகிய ஊன் உறக்கம் என்பவற்றில் முட்டுக்கட்டை போட வேண்டும். அப்போது தேர் முழுவதும் திரும்பிவிடும். அதனால்தான் விரதம் இருப்பவர்கள் உணவில் வரையறையை மேற்கொள்கிறார்கள். உணவு இல்லாமலே இருக்க முயலுகிறார்கள். உறக்கத்தை குறைத்து கொள்கிறார்கள். உறங்காமல் இருக்க முயலுகிறார்கள். தனித்திரு, பசித்திரு, விழித்திரு என்பது தவத்துக்கு உரிய நிலையை சொல்லும் உபதேசம். ஆகவே தவம் புரிபவர்கள் உணவின்றி பல நாள் விரதம் இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் உடம்பு இளைக்கிறது. சோற்றுக்கு இல்லாமல் பட்டினி கிடப்பவனுக்கும் உடம்பு இளைத்தாலும் அந்த உடம்பு ஒளி இல்லாமல் வாட்டம் அடையும். தவம் புரிபவர்களுக்கு உடம்பு மெலிந்தாலும் தவக்கணரின் ஒளி உடம்பில் தேசினை உண்டாக்கும். ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து என்று மாணிக்க வாசகர் இந்த நிலையை கூறுகிறார். இந்த முனி புங்கவர்கள் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி அவ்வொளி புறத்திலும் பொசியும்படி செய்கிறவர்கள். நண்பகல் பலவுடன் கழிந்த உண்டியர்.
நல்ல நாட்கள் பலவற்றில் ஒருங்கே உணவை உண்ணாது விட்டவர்கள் என்ற பொருளை குறிக்கிறது. இதுவரையில் இவர்களுடைய புறத்தோற்றத்தை பார்த்தோம். இனி இவர்களுடைய அகத்தையும் பார்க்க வேண்டும். இப்பொழுது பார்க்கலாம். பட்டினி கிடப்பவர்களுக்கு சள்ளு சள்ளென்று கோபம் வரும். இவர்களுடைய மனம் எப்படி இருக்கிறது? யாரிடத்திலும் பகை என்பது எள்ளளவும் இல்லை. பிறரிடம் வெறுப்பு வருமா? அதுவும் இல்லை. எந்த பிராணிக்கும் இன்னல் இயற்றத் தெரியாதவர்கள், சகல ஜீவ தயாபரர்கள். பகையின்மையால் மனிதர்கள் யாவரும் இவர்களை அணுகி பணிகிறார்கள். செற்றமாகிய ஹிம்சை இல்லாமையால் எல்லா பிராணிகளும் இவர்களோடு உறவாடுகின்றன. மார்பிலே உனே இல்லை என்று உடம்பில் இல்லாததை சொன்னது போல மனத்திலே பகையும் இல்லை, ஹிம்சை உணர்வும் இல்லை என்று உள்ளத்தில் இல்லாதவற்றையும் சொல்லுகிறார் நக்கீரர். பொல்லாத குணங்கள் இல்லாமையே பெருமை அல்லவா? இவர்கள் உள்ளே உள்ள செல்வத்தை சொல்ல வேண்டாமா? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்பவற்றில் புத்தி சக்தி மிக்கவன் அறிவாளி. இவர்களுக்கு அந்த அறிவு நிரம்ப இருக்கிறது என்பதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. அறிவு இரண்டு வகையாக இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். நூலறிவு, வாலறிவு என்பவை. அவற்றை அப்பரஞானம், பரஞானம் என்று சொல்வார்கள். தக்க ஆசிரியர்களை தேடி சென்று கற்கும் இயற்கை அறிவுள்ள மாணவனுக்கு நூலறிவு கிடைக்கிறது. அது முயற்சியால் வருவது. வாலறிவு என்பது அனுபவத்தால் அறிவது. எத்தனை நூல்களை கற்றும் அந்த வாலறிவு இல்லையெனில் கற்ற அனைத்தும் வீணாகிவிடும். நூலறிவு பேசி நுழைவிலாதார் திரிக என்று காரைக்கால் அம்மையார் பாடுகிறார். அந்த அறிவுக்கு எல்லை உண்டு. எல்லை இறந்த இறை அருள் அனுபவத்தை அந்த அறிவால் அறிய இயலாது. வாலறிவு ஒன்றுதான் அருள் அனுபவ நுகர்ச்சிக்கு உரியது. அறிவை அறிவது பொருள் என அருளிய பெருமாளே என்பதில் அருணகிரியார் சொல்வது வாலறிவை. இந்த முனிவர்கள் வாலறிவில் சிறந்தவர்கள். பல நூல்களை கற்றவர்களுக்கும் இந்த வாலறிவில் எள்ளளவும் தட்டுப்படுவதில்லை. இவர்களோ அந்த அறிவின் தலைநிலத்தில் இருக்கிறார்கள். அப்படியானால் இவர்களுக்கு நூலறிவு குறைவுதானோ என்று கேட்காதீர்கள். அதிலும் இவர்கள் குறைந்தவர்கள் அல்லர். கற்றறிந்து பேர் அறிவினர்களின் கூட்டத்தில் இவர்கள் தலைமை தாங்குபவர்கள். கல்வி அறிவுக்கு வரம்பாக விளங்குகிறவர்கள். வாலறிவும் நூலறிவும் ஒருங்கே பொருந்திய மா பெரும் தலைவர்கள் இவர். ஈகலோடு செற்றம் நீக்கிய மனத்தினர் யாவதும் கற்றோர் அறியா அறிவினர். கற்றோர்க்குத்தாம் வரம்பாகிய தலைமையர். பகையையும் பிறரை கோபிப்பதையும் நீக்கிய மனமுடையவர். கற்றவர் சிறிதும் அறியாத வால் அறிவினர்.
கற்றவர்களுக்கு வரம்பாக நிற்கும் தலைமையை உடையவர். இவர்கள் காமம், வெகுளி, மயக்கம் என்னும் மூன்றும் இல்லாத தூயவர்கள். மனிதனுக்கு காமமும் வெகுளியும் தோன்றுவது இயல்பு. ஆனால் அவற்றை அடக்கி வெல்ல வேண்டும். ஓங்கு சினம் காத்து கொள்ளும் குணம் என்பது ஆன்றோர் வாக்கு. இவர்கள் தம்முடைய மனத்திண்மையால் காமத்தையும் வெகுளியும் வென்றவர்கள், ஞானம் நிரம்பியவர்கள், அதனால் மயக்கமும் இல்லாதவர்கள். காமமொடு கடும் சினம் கடந்த காட்சியர், அதாவது காமத்தோடு கடுமையான சினத்தையும் வென்ற ஞானத்தை உடையோர் என்று விவரிக்கிறது. காமத்தையும் சினத்தையும் வென்றவர் என்று சொன்னார். காட்சியர் என்றதனால் ஞானத்துக்கு மறுதலையாகிய மயக்கத்தையும் வென்றவர் என்பது தெளிவாகும். காமம், வெகுளி, மயக்கம் என மூன்றன் நாமம் கெட கெடும் நோய் என்பது திருக்குறள். பிறவி நோய் நோய்க்கு காரணமான இந்த மூன்றையும் கடந்த முனி புங்கவர்களாகியவர்கள் இனி பிறவி பெறாமல் முக்தி பெறுவதற்கு உரியவர்கள் என்பதை குறிக்கிறது. இப்போதே அந்த இன்பத்தை நுகர்பவர்கள், அந்த நிலையை ஜீவன் முக்தி என்பார்கள். அதை அடுத்தபடி சொல்ல வருகிறார் நக்கீரர். இடும்பை யாவதும் அறியா இயம்பினர், சிறிதளவும் துன்பத்தை அறியாத இயல்புடையவர்கள். இன்ப துன்பங்களுக்கு அப்பாலே மலையைப் போல நிற்கும் இயல்புடையோர்கள் ஜீவன் முக்தர்கள். இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை என்று பெருமிதம் கொள்ளும் நிலையை உடையவர்கள் இவர்கள். இன்பம் துன்பம் என்பன மனத்தில் உண்டாகும் அனுபவங்கள். விருப்பு வெறுப்புகளால் இன்ப துன்பங்கள் உண்டாகின்றன. அவற்றை ஒழித்தவர்களே அவை சார்வதே இல்லை. அவ்விரண்டுக்கும் மேற்பட்ட அமைதியான ஆனந்தத்தில் அவர்கள் ஆழ்ந்து கிடப்பார்கள். மற்ற பகுதிகளை அடுத்தபடி நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Uma Balasubramanian.